திருச்சிற்றம்பலம். திருத்தொண்டர் புராணம். எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமிகள் திரு அவதாரம் செய்த திருப்பாடல்கள். திருச்சிற்றம்பலம். ஆளுடையாள் உடன் தோணி அமர்ந்த பிரான் அருள் போற்றி மூழுமகிழ்ச்சியில் தங்கள் முதல் மறை நூல் முறை சடங்கு நாளுடைய ஈரைந்து திங்களினும் நலம் சிறப்ப கேளிருடன் செயல் புரிந்து பேரின்பம் கிளர் ஒரு நாள் அருக்கன் முதல் கோளனைத்தும் அழகிய உச்சங்களிலே பெருக்கவலி உடனிற்க பேணிய நல் ஓரையழ திருக்கிளரும் ஆதிரை நாள் திசை விளங்க பரசமய தருக்கொழிய சைவ முதல் வைதிகமும் தழைத்தோங்க தொண்டர் மனம் களி சிறப்ப தூய திரு நீற்று நெறி எண்டிசையும் தனி நடப்ப ஏழுலகும் குளிர் தூங்க அண்டர் குலம் அதிசயப்ப அந்தணராகுதி பெருக வன்தமிழ் செய்தவம் நிரம்ப மாதவத்தோர் செயல் வாய்ப்ப திசையனைத்தின் பெருமையெல்லாம் தென்திசையே வென்றேற மிசை உலகும் பிற உலகும் மேதினியே தனிவெல்ல அசைவில் செழும் தமிழ் வழக்கே அயல் வழக்கின் துறைவெல்ல இசை முழுதும் மெய்யறிவும் இடம் கொள்ளும் நிலை பெறுக தாளுடைய படைப்பென்னும் தொழில் தன்மை தலைமை பெற நாளுடைய நிகழ்காலம் எதிர்காலம் அவை நீங்க வாளுடைய மணி வீதி வளர்காழி பதிவாழ ஆளுடைய திருத்தோணி அமர்ந்த பிரான் அருள் பெறுக அவம் பெருக்கும் புல்லறிவின் அமன் முதலாம் பரசமய பவம் பெருக்கும் புரை நெறிகள் பாழ்படனல் ஊழிதொறும் தவம் பெருக்கும் சண்பையிலே தாவில் சர சரங்களெல்லாம் சிவம் பெருக்கும் பிள்ளையார் திருகவதாரம் செய்தார். சிவம் பெருக்கும் பிள்ளையார் திருகவதாரம் செய்தார். திருச்சிற்றம்பலம்.